வணக்கம் மாணவர்களே. கணித செயல்பாடுக்கான செயல்பாடு செய்ய போகிறோம். இப்போ ஒரே செயல்பாட்டில் நம்ம 4-5 விஷயங்களை கற்றுக்க போகிறோம். இங்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ அவங்க அந்த சோழி முத்தத்தில் போடுவாங்க. போடுங்க, ஸ்டார்ட் போடுங்க. அந்தந்த இடமதிப்பு அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி சேருங்க.
சிவபாலன்.
3 பேருக்கான இது குழு செயல்பாடு தான், எல்லாரும் சேர்ந்தே பண்ணணும். அந்தந்த இடத்துல வைங்க. எழுதுங்க. எத்தனை ஒன்று இருக்குன்னு டக்கு டக்குன்னு எண்ணி எழுதுங்க.
5
சத்தமாக சொல்லிட்டு எழுதணும்.
6
எத்தனை ஒன்றுகள்?
6
எத்தனை பத்துகள் இருக்குது?
2
2 பத்துகள். 2 ரெண்டு சொல்லக்கூடாது, 2. எத்தனை நூறுகள்?
2 2.
எத்தனை ஆயிரங்கள்? இப்போ இதுல இருந்து அவங்க என்ன எழுதியிருக்காங்க? எண் ஊர் எழுதியாச்சு. என்ன எழுதியிருக்காங்க? அடுத்ததாக அந்த எண் ஊருக்கு பக்கத்துல நம்ம என்ன இட போறோம்? ஒரு கார்புள்ளி, ஒரு அரைப்புள்ளி நம்ம பக்கத்துல இட போறோம். இங்க அரைப்புள்ளி இடுங்க பார்க்கலாம். எங்க அரைப்புள்ளி இடணும்? இப்போ இந்த எண் ஊருக்கான எண் பெயர் நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். எண் பெயர் சொல்லுங்க.
2226.
2226. கீழே எழுதுங்க. 2226. சிவபாலன் எழுதுங்க, வேகமா எழுதுங்க. 2200 சொல்லிக்கிட்டே எழுதலாம்.
2000.
அவங்க எழுதட்டும். நம்ம இப்போ இந்த செயல்பாடில் என்ன செஞ்சுருக்கோம்ன்றது நம்ம சொல்கிறோம். ஒரு சின்ன ஒரு கோடு போட்டுக்கிட்டோம். அதில் நம்ம என்ன போட்டிருக்கோம்? ஒரு அரை வட்டம். அதை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? 1, 10, 100, 1000 பிரிச்சிருக்கோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய புளிய விதை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம்? சின்ன விளையாட்டு முறையில் போடுறோம். இதுலேயே நம்ம எத்தனை விதைகள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? அந்தந்த இடத்துல சேர்த்துக்கிட்டோம்.
இந்தாங்கடா, என்ன மூச்சு?
எழுதிட்டீங்களா? 2226.
200.
மற்றவங்களாம் சொல்லுங்க பார்க்கலாம், அவங்க எழுதட்டும். 226. இந்த வடிவத்தில் வேற நம்ம என்ன படிக்கலாம்? இடமதிப்பு, முகமதிப்பு, ஏறு வரிசை, இறங்கு வரிசை எல்லாமே நம்ம இந்த ஒரு செயல்பாட்டிலேயே நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? தெரிஞ்சுக்கலாம். 226. அடுத்து விரிவு குறியீட்டு முறை இருக்கு இல்லையா? அதையும் நம்ம என்ன செய்யலாம்? இந்த எண்ணில் இருந்து நம்ம என்ன செய்யலாம்? எழுதலாம். இந்த எண்ணிலையேவும் நம்ம எழுதலாம். இதில் இருக்கவங்க ஒருத்தவங்க விரிவு குறியீட்டு முறை எழுதுங்க. அப்படியோ
26.
அடுத்து விரிவு குறியீட்டு முறை எழுதுங்க.
எழுதுங்க. சாக் பீஸ் கொடுங்க, எழுதுங்க. நீங்கள் எழுதுறீங்களா? எழுதுங்க. சொல்லிக்கிட்டே எழுதணும். எத்தனை ஆயிரங்கள்னு சொல்லணும். சொல்லுங்க, எத்தனை ஆயிரங்கள் இருக்கு
2000.
அதை சொல்லி எழுதுங்க. 2 ஆயிரங்கள்னு சொல்லுங்க. 2000.
2000.
அடுத்து எத்தனை நூறுகள்னு சொல்லுங்க.
200. 200.
மற்றவங்க சொல்லுங்க, எத்தனை பத்துகள் இருக்கு?
2.
2 பத்துகள்னா 20. எத்தனை ஒன்றுகள் இருக்கு?
6.
அடுத்தவங்க திட்ட வடிவம் எழுதுங்க. அப்படியே கீழே நம்ம திட்ட வடிவம் இருக்கும். திட்ட வடிவமாக அதில் இருக்கக்கூடிய எண்களை அப்படியே எழுதணும். சமன் குறியீடு போட்டுக்கோங்க, எழுதுங்க. 2002. எழுதுங்க. சொல்லிக்கிட்டே எழுதணும். அது சொல்லிக்கிட்டே எழுதணும். சொல்லுங்க, என்ன எழுதுறீங்கன்னு சொல்லுங்க. 2000
2206.
தவறா சொல்றீங்க, மற்றவங்க சரியா சொன்னாங்க. என்ன நம்பர் இருக்குது? 2000
2226.
6 கீழே கோடுகள் போடுங்க. 6 கீழே கோடு போடுங்க.
கோடு.
அடுத்து வாங்க, இடமதிப்பு எழுதுங்க. 6 இடமதிப்பு எழுதுங்க பார்க்கலாம். சொல்லிக்கிட்டே எழுதணும். எதையுமே சொல்லிட்டு எழுதுனாதான் அது உங்க மைண்ட்ல நிற்கும். அப்படியே எழுதக்கூடாது. 6இன் இடமதிப்பு நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். 6இன் இடமதிப்பு என்ன இடமதிப்பு? 6இன் இடமதிப்பு ஒன்றுகள். எத்தனை? ஒன்று இல்லை, ஒன்றுக்கு மேற்பட்டிருக்கு. எத்தனை இருக்கு? 6ன்னு போது ஒன்றுகள். 6 இடமதிப்பு ஒன்றுகள். எத்தனை ஒன்றுகள் இருக்கு? எத்தனை ஒன்றுகள்? 6 ஒன்றுகள். இப்போ இந்த செயல்பாட்டில் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? எத்தனை எழுதிருக்கோம் பாருங்க. எண் உரு, எண் பெயர், விரிவு குறியீட்டு முறை, திட்ட வடிவம், இடமதிப்பு எல்லாமே எழுதியிருக்கும். ஸோ இந்த ஒரு செயல்பாட்டை நம்ம என்ன செய்யலாம்? பல்வேறு விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி மாணவர்களே.